இன்றைய தினம், இன்றைய நன்னாளும் நமது வெள்ளலூர் பகுதியில் வெள்ளலூர் மலையாள சமாஜத்தினுடைய மலையாள விழாவானது இன்றைய தினம் காமராஜர் மண்டபத்தில் மிக சீரோடும் சிறப்போடும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சே தாமோதரன் அவர்களின் முன்னிலையிலும் மற்றும் சோமன் மேத்யூ அவர்களும் மற்றும் வெள்ளலூர் பேரூராட்சியினுடைய தலைவர் திரு வி.யு. மருதாசலம் அவர்களும் இந்த மற்றும் சி.கே. ஆண்டனி அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு நமது வெள்ளலூர் பேரூராட்சியில் நடைபெறுகின்ற இந்த ஓணம் திருவிழாவிற்கு எங்களுடைய மலையாள சமாஜத்தினுடைய தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டு மற்றும் நிர்வாகிகளும் உறுப்பினர் கலந்து கொண்டு இந்த விழாவை இன்றைய தினம் மதிய விருந்துடன் மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கலை நிகழ்ச்சிகளும் குழந்தைகளுக்கு பரிசளிப்பு விழாவும் மற்றும் +2 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு பரிசும் மற்றும் கோலப் போட்டி, அதேபோல் டாக்டர்களுக்கு சிறந்த அவார்டுகள் மலையாள சமூகத்திற்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்படுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்ததற்கும் நன்றி. வருடந்தோறும் வருடந்தோறும் இந்த மலையாள சமூகத்தில் நடைபெறுகின்ற இந்த ஓணம் திருவிழாவிற்கு நாங்கள் எப்பொழுதும் பள்ளி குழந்தைகளுக்கும் சரி, படித்த மாணவர்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய அளவு வருடந்தோறும் இந்த பரிசு செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அதேபோல் வெள்ளலூர் பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து நிதி வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.